வணக்கம் நண்பர்களே, தமிழ் தாளம் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சித்தர்கள் என்பது யார்? அவர்கள் எங்கு இருக்கிறார்கள்? நாம் ஏன் அவர்களைப் பற்றி அறிய வேண்டும்? என்பது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த எபிசோடில் பார்க்கவிருக்கிறோம். சித்தம் என்றால் முழுமையான ஞானம், சக்தி என்று பொருள். சித்தர் என்பது அந்த சித்தத்தை அடைந்தவர் என்று அர்த்தம். இவர்களின் வாழ்க்கை பொதுமக்களுக்கு வியப்பாகவும் மறைமுகமாகவும் இருந்தது. பதினெட்டு சித்தர்கள் புகழ்பெற்றவர்கள் என்று கூறப்படுகிறது. சித்தர்களின் சிறப்புகள்: ஒன்று, அசைவின்றி உடலை பறக்கச் செய்வது. இது லக்ஹிமா என்று அழைக்கப்படுகிறது. இரண்டு, மிகப்பெரிய உருவாக மாறுவது மஹிமா என்று அழைக்கப்படுகிறது. மூன்று, மற்றவரின் எண்ணத்தை அறிதல். நான்கு, மரணத்தையே வெல்லுதல் போன்ற சக்திகள் அவர்களிடம் இருந்தன. சித்தர்கள் மருந்தும் உணவும் ஒன்றே என்றார்கள். சித்தர்கள் மூலிகை மருந்துகள், நவபாஷாணம், யோக மருத்துவம் அனைத்தையும் உலகிற்கு வழங்கினர். நம்முடைய சித்த மருத்துவம் இவர்களின் பாரம்பரியம். பல சித்தர்கள் மரணம் அடையவில்லை என்று புராணங்கள் கூறுகின்றன. அவர்கள் காயகல்பம் என்ற யோக வழி மூலம் உடலை மாற்றி உயிருடன் இருப்பதாக நம்பப்படுகிறது. மறைமொழி பாடல்கள். இவர்களின் பாடல்கள் மர்மமான குறியீட்டில் இருக்கும். அதில் ஆன்மீக பாதையும் மருத்துவ ரகசியங்களும் விண்வெளி அறிவியலும் மறைந்திருக்கும். பதினெட்டு சித்தர்கள் குறித்தும் அவர்களின் வரலாறு குறித்தும் அறிய தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்தாளம் சேனலுடன். நன்றி.